ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்வடி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயகிரேவம் உபாஸ்மகே அக்ஷர அண்ணாமலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ரோபேயசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் ஜமாக்கிருதம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம் சனி பகவானை முதலில் வணங்கி சனி பயிற்சி பலன்கள் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி முதல் இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை சனி பகவான் பூரட்டாதி மூணாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு அதாவது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார் இது வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி கொடுக்கப்பட்டது திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவிலிலும் இந்த முறையை ஃபாலோ பண்ணுறா இந்த முறையை பின்பற்றுகிறார்கள் சரி சனி பகவானை பற்றி ஒரு சில விஷயங்களை பார்ப்போம் சனி பகவான் மகர கும்ப ராசிக்கு ஆட்சி பெறுபவர் ஆண் சனி என்று சொல்லக்கூடியது கும்பத்திலும் பெண் சனி என்று சொல்லக்கூடியது மகரத்திலும் சொல்லக்கூடியது பத்து பதினொன்றாம் வீடுகள் கால காலபுருஷ தத்துவத்தின் பத்து பதினொன்றாம் வீடுகளில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அதாவது தொழில் கர்மா இது விஷயங்களை சொல்லக்கூடியது லாபங்களை சொல்லக்கூடியது மூத்த சகோதர பற்றி சொல்லக்கூடியது உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள் எந்த வகையான விஷயங்கள் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது உங்களுடைய அதாவது பாவம் புண்ணியம் இந்த விஷயத்தில் எல்லாவற்றிலும் கஷ்டங்களும் நல்ல விஷயங்களையும் சொல்லக்கூடியது சனி பகவானை பொறுத்தவரையும் உண்டான கடமைகள் சரி சனி பகவானை பொறுத்தவரையும் பார்த்தீங்களேன்னால் சனி பகவான் பொதுவாகவே கர்மக்காரகன் சொல்லக்கூடியவர் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஆயுள் சொல்லக்கூடியவர் கர்மா என்று வடமொழியில் சொல்லும்பொழுது அது வந்து தொழிலை சொல்லக்கூடியது செய்யக்கூடிய கர்மா என்றால் ஜீவனம் செய்யக்கூடிய தொழிலை வச்சு சொல்லக்கூடியது அதனால் கர்ம காரகன் என்று சொல்லக்கூடியது அதனால் உங்களுடைய தொழிலில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் தொழிலில் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புகளும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதை தவிர பார்த்தீர்களே ஆனால் ஆயுள் காரகன்னு சனியை சொல்கிறோம் சனி பகவான் ஆயுள் காரகன் எட்டாம் இடத்தினுடைய அதாவது அஷ்டமத்தினுடைய அதிபதியே அவர்தான் ஆயுளை நிர்ணயிக்கக்கூடியவர் சனி பகவான் அவருக்கு காரகத்துவம் பெற்றிருக்கிறார் அதனால் வந்து உடல் நிலையில் பாதிப்பு அதாவது ஹாஸ்பிட்டலைசேஷன் ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வர முடியுமோ வர முடியாதோ அது எல்லாத்தையும் வந்து சனி பகவானே டிசைட் பண்ணுவார் சரி இப்போது சனி பகவானை பற்றி பார்க்கும்பொழுது சனி பகவான் ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்த இல்லையானால் ரெண்டரை வருஷம் இருப்பார் ஏன்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் கிட்டத்தட்ட பார்த்த இல்லையானால் இருபத்தி ரெண்டரை வருஷத்துலேருந்து அவர் ஏழரை வருஷம் அதாவது உங்களுடைய ராசிக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய ராசிகளில் இருக்கும்போது ஏழரை வருஷம் ஏழரை சனி என்று சொல்லக்கூடியது நாலாம் இடத்தில் இருக்கும்போது அர்த்த சனி அப்படின்னு சொல்லக்கூடியது எட்டாம் இடத்துல இருக்கும்போது எட்டாம் உண்டான அஷ்டம சனி என்று சொல்லக்கூடியது இந்த அஞ்சு கட்டங்கள்லேயும் பார்த்தேன்னா அதாவது உங்களுடைய ராசிக்கு முன் பின் கட்டங்களும் நாலாம் இடத்தில் அதாவது நாலாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றவாளுக்கும் எட்டாம் இடத்துக்கு சனி பகவான் வர்ற இருக்கக்கூடிய அஞ்சு ராசிகளுக்கும் நிச்சயமான பிரச்சினைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த பிரச்சனைகள் என்னென்னவாக இருக்கும் அப்படின்னா தொழில் சம்பந்தப்பட்டும் ஆயுள் சம்பந்தப்பட்டும் இருக்கக்கூடியது வண்டி வாகனங்கள் ஆக்சிடென்ட் ஆகுது இழப்புகளை சம் சந்திக்கக்கூடிய நேரம் பெரிய தலகுனிவை சந்திக்கக்கூடிய நேரம் அதை தவிர வந்து செய்த வினைகளுக்கு பலன்களை அனுபவிக்கக்கூடிய நேரம் நல்வினையாக இருந்தால் நல்லதையும் தீய வினைகளாக இருந்தால் அதற்குண்டான விஷயத்தையும் அனுபவி அனுபவிக்கக்கூடிய காரமாக காலமாக இந்த காலம் அமையும் அது எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் பெற்று மேஷத்தில் நீச்சம் பெறுகிறார் துலாம் என்பது துலா கோல் என்று சொல்லக்கூடியது உங்களுடைய நன்னடத்தை தீய நடத்தை ரெண்டத்தையும் ஒன்றாக வச்சு சமமாக பலன் கொடுக்கக்கூடியவர் அதனால் மிகவும் எச்சரிக்கையாக இவருடைய காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் உணவுகளில் கட்டுப்பாடுகள் ரொம்பவும் முக்கியம் அதை தவிர வந்து உடலில் வந்து வியர்வை வெளிவர உழைப்பது ரொம்பவும் நல்லது அதை தவிர கீழ்த்தட்டு மக்களுக்கு உதவி செய்வது மிகவும் நல்லது மி அதாவது எளிய பரிகாரம்னு சொன்னால் இந்த எளிய பரிகாரம் இதை தவிர பார்த்தேன்னா பொதுவாகவே வந்து திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில் வார வாரம் சனிக்கிழமை கோவிலுக்கு போய் அந்த நவகிரகத்தை சுற்றிட்டு வர்றது அது தவிர சனிக்கிழமைக்கு வந்து எள் விளக்கு போடுறது குறைந்தபட்சம் மூணுலேருந்து எட்டு வெள்ளு விளக்காவது போட்டுட்டு வர்றது அது தவிர எட்டு வாரங்கள் சென்று சுற்றி வருவது இது வந்து காக்கைக்கு சாதம் வைப்பது காக்கை தயிர் சாதம் வைப்பது விநாயகர் கோவிலில் வந்து தயிர் சாதம் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை விநியோகம் செய்வதற்கு கொடுப்பது விநாயகருக்கு ச இந்த இது சருத்தை சதுர தேங்காய் உடைக்கிறது ஆஞ்சநேயருக்கு வடமாலையோ வெண்ணெய் காப்போ சாத்துறது ஆஞ்சநேயரும் விநாயகர் இந்த இரு இருவரையும் வந்து எந்த கிரகமும் கட்டியதாக இல்லை அதனால் வந்து எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக சனி எல்லா கிரகத்துக்கும் உண்டான பிரீத்தியாக பிள்ளையாரையும் ஆஞ்சநேயரும் சொல்கிறது ரொம்பவுமே முக்கியம் அது தவிர பார்த்தாலேயானால் ஆஞ்சநேயருக்கு அப் அதாவது பிள்ளை இந்த சனீஸ்வரனுக்கு பார்த்த இல்லையானால் இந்த கால பைரவர் அப்படின்னு சொல்லக்கூடிய தேய்பிரை அஷ்டமியில் வந்து அவருக்கு போய் இது வந்து தேங்காய் உடைச்சி வளர்க்கேற்றிட்டு வர்றது தேய்பிரை அஷ்டமியில் பைரவர் எங்கே இருப்பார் பைரவர் வடகிழக்கு மூலையில் எல்லா சிவன் கோவிலையும் இருப்பார் அவர் தான் வந்து கோவிலை கட்டிக்காகிறார் சரி இந்த கால பைரவருக்கு பைரவரை ஏன் போய் நம்ம போய் சேவிக்கணும் அப்படின்னா சனீஸ்வரனுடைய குருநாதர் என்று அழைக்கப்படுவார் அதனால கால பைரவர் பூஜை செய்யும்பொழுது அவருக்கு நிச்சயமாக அரசு சொல்வதை தட்டுவது இல்லை என்று க கட்டாயத்தில் இருக்கார் அது தவிர இந்த சனிக்கு உண்டான ஆடை வஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கருப்பு கருப்பு நிற எள் கருப்பு நாய்க்கு உணவு கொடுப்பது கருப்பு வஸ்திரங்கள் கொடுப்பது அதாவது சபரிமலை போயிட்டு வர்றது ஒரு ரெண்டு தரம் மூணு தரம் வருஷத்துக்கு சபரிமலை போயிட்டு வர்றது சபரிமலை போகிறதுல என்ன விசேஷம்னா காட்டுக்குள்ளே அடர்ந்த காட்டுக்குள்ளே போகக்கூடியதும் அது தவிர பார்த்த உங்களுக்கு உடலில் காலை மாலை மி மினிமம் வேளையும் குளிக்க வேண்டிய கட்டாயம் பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும் எந்த ஒரு தீட்டு தோஷமெலாம் படக்கூடாது அந்த மாதிரியான மெயின்டைன் பண்ணுறதுனால சனி பகவானுக்கு உரித்தான பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சரி இப்போ வந்து சனி பகவானுக்கு என்னால் நான் எங்கேயும் கோவிலுக்கும் போக முடியல சரி அதுக்கு முன்னாடி என்னால் எதுவும் செய்யவும் முடியாது சனி பகவானுக்கு வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோன்னா ஏழை எளிய கால் முடமாக இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு சம்பந்த இந்த சக்கர வாகனம் தவிர வந்து உங்களால் முடிஞ்ச அந்த கையில் வாக்கிங் ஸ்டிக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்குறது சனி பகவானுக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது மூத்தவர் மூத்த குடிமக்கள் அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோம் அதாவது கைவிடப்பட்ட சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோமுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது தானமாக கொடுக்கறது அதாவது சாப்பாட்டு விஷயங்கள் தானமாக கொடுக்குறது முகத்தில் அடிபட்டு முகம் வந்து க்ஷீணமடைஞ்சு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பீப்புளுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது தானம் பண்ணக்கூடியது அது தவிர பார்த்து கால் முடமாக இருப்பவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்கள் கொடுப்பது தானம் என்ன கொடுக்கறது அப்படின்னா இரும்பு சம்பந்தப்பட்ட லெதர் அதாவது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கறது தோல் பை தோல் க்ளவுஸு அதை தவிர வந்து லெதர் ஜாக்கெட் இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது மிகவும் நன்மையை ஏற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும் சரி இது எதுவுமே நம்மளால் பண்ண முடியல அப்படின்னா வேறு என்ன பண்ணுறது அப்படின்னா சனி பகவானுக்கு உண்டான ஒரு எளிய காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாய வித்மகே கட்காஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத்து அப்படின்னு சனி பகவானுக்கு உண்டான சனீஸ்வர காயத்ரி மந்திரம் இருக்குது அந்த சனீஸ்வர காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு எட்டு முறை ஜெபிக்கிறது மிகவும் விசேஷம் அதுவும் முடியாதவர்கள் சனிக்கிழமைகளில் காத்தாலும் சனி ஓரையில் ஒரு எட்டு முறை வந்து அதை உபாசனம் செய்யறதன் மூலியமாக சனி பகவான் மூலியமாக வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு அருகில் இருக்கக்கூடிய அந்த வெயில் காலத்தில் வந்து கருப்பு கொடை தானமாக வாங்கி கொடுக்கறது இதெல்லாம் ரொம்ப எளிய பரிகாரம் செருப்பு வாங்கி தானமாக கொடுக்கறது இதெல்லாம் ரொம்ப எளிய பரிகாரம் அதை தவிர பார்த்தேன்னா சனி பகவான் உங்களுடைய எந்த ராசியில் இருக்காரோ அதாவது இப்போ மீன ராசியில் இருக்கார் மீன ராசியிலிருந்து அவருக்கு மூணு ஏழு பத்து என்ற மூன்று பார்வைகள் உண்டு சனி பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்தை அதிகமாக கெடுப்பார் பார்க்கும் இடம் மூணாம் இடம் அப்படின்னா மூணாம் இடம் அப்படின்ற வர்றது வந்து பார்த்தா ரிஷபம் வருது கன்னி வருது அதை தவிர பார்த்தாலே ரிச்சிகம் வரும் அதாவது பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது தனுசு வரும் இந்த மூன்று இடத்தையும் கெடுக்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு அதனால் இந்த மூணு இடமும் யார் யாருக்கு என்னென்ன பாவங்களாக வருதோ அது வந்து கெடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனி பகவானின் மாற்றம் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி என்னென்ன மாறுதல்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம் மீன ராசினேயர்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு உங்களுடைய ராசிக்கே வந்து இப்ப சனி பகவான் வரர் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் வரர் ஏழரை சனியில் ஜென்மசனி ஆரம்பிக்கிறது இந்த ஜென்மசனி என்ன பண்ணும் அப்படின்னா உடல் நலத்தில் பின்னடைவே கொடுக்கும் மன அழுத்தம் அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியாத காலகட்டமாக அமையும் எந்த ஒரு விஷயத்திலும் பதட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எந்த ஒரு விஷயத்திலும் தடை தாமதம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறாரு அதனால் முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருக்கும் முயற்சிகளில் பார்த்தீங்களேன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதில் தடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர இளைய சகோதரர்களோட சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இளைய சகோதரர்களோடு சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மீனரா ராசிக்காரர்கள் கவிதை கட்டுரை இதெல்லாம் எழுதுறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்தாலும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை அதனால் அதாவது திருமண பாக்கியத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக திருமண பாக்கியம் மே மாதத்துக்கு மேல் ஆகும் ஏன்னா சனியும் குருவினுடைய பார்வை இருந்ததே ஆனால் நிச்சயமாக திருமணம் நடத்தேறி தீரும் மீனராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு மேலே திருமணமாகும் இருந்தாலும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் ஏழாம் இடத்தை சனி பார்க்குறார் கூட்டு தொழிலில் பெரிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சிறு லாஸஸ் வரக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த காலகட்டத்தில் எதிர்பாலனத்தவரோட ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் பிரச்சனைகளுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நண்பர்களோட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழக்கிறது நல்லது ஏன்னா அவர்களே பிரச்சனையை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் மடத்தை வந்து சனி பகவான் பார்க்கறதுனால கூட்டு தொழிலில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தையும் சனி பார்க்குறாரு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடியது சொந்த தொழில் சொந்த தொழில் இடத்த பார்க்கும்பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு சொந்த தொழிலில் வந்து பின்னடைவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடும் அது தவிர தந்தையின் உடல்நிலையில் ச நிச்சயமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா பத்தாம் இடத்த கர்மஸ்தானத்தை வந்து கர்மக்காரகன் பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலையிலையும் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வேலை மாற்றங்கள் வரும் இடத்தை விட்டு இடம் போக வேண்டிய கட்டாயம் வரக்கூடிய காலகட்டமாக இது அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் மொத்தத்தில் பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு உடல் நிலையில பின்னடைவு இருக்கும் மன அழுத்தம் இருக்கக்கூடிய காலகட்டம் தீர்க்கமான சிந்தனை தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியாத காலகட்டமாக அமைப்போம் முயற்சிகளில் சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிணக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு போட்டித் தேர்வு அந்த விஷயத்துலலாம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு கூட்டு தொழிலில் வந்து பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு பார்ட்னர்ஷிப்பில் வந்து பிரச்சனைகள் வரும் பார்ட்னர்ஷிப்பை விட்டு பிரிந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் அது தவிர வந்து இந்த திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பினும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும் நண்பர்கள்னால் பிரச்சனை நண்பர்கள் மூலியமாக தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் மூலியமாக பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர உங்களுடைய ராசிக்கு பத்தாவணத்தை பார்க்கும்போது சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் அதாவது இந்த தங்கம் முதலீடு செய்பவர்கள் தங்க விற்பனை பண்ணவர்கள் கஸ்டம்ஸு இங்கே அதை தவிர இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு இருக்கும் அதை தவிர பார்க்கும்பொழுது உங்களுடைய மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் ஏற்கனவே ஹாஸ்பிட்டலைசேஷன் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக காலபைரவரை போய் வணங்கிட்டு வர்றது ரொம்பவும் முக்கியம் அதாவது சனீஸ்வரனுடைய குரு பகவான்னு சொல்லக்கூடியவர் காலபைரவர் காலபைரவர் வந்து எல்லா சிவன் கோவில்லையும் அவருக்கு வடகிழக்கு மூலையில் ஒரு சன்னதி இருக்கும் அவர் தான் வந்து கோவிலை கட்டி காத்துட்டு வரவர்னு சொல்லுவாங்க பைரவரை பொறுத்தவரை அவர் வந்து தேய்விரை அஷ்டமியில் வணங்குறது ரொம்பவும் வசதி அதை தவிர வந்து காலபைரவரின் வாகனம்னு சொல்லக்கூடியது நாயை சொல்லுவாங்க அந்த நாய்க்கு உண்டான சாப்பாடு வகைகளை போட்டுட்டு வர்றது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பொறுமை காக்கிறது நல்லது தேவையில்லாமல் அதாவது அந்த கௌரவம் அந்த மா இதுவெல்லாம் வந்து சற்று போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அகங்காரப்படாமல் பொறுமையாக இருந்து இந்த காலத்தை கழிப்பது நிச்சயமாக நல்லது லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்